ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் Costco போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பல விதமான பூக்களோடு இருக்கிற செடிகள் வந்து விற்றுட்ருந்தாங்க. இங்கே வந்து அமெரிக்காவில் சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால வந்து இப்போமே பிளான் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா சம்மரில் அழகழகான பூக்களோட பெரிய செடியாக வளர்ந்து இருக்கும் ஆக்சுவலி. ஸோ இப்போ இருக்க வெதர் கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது அப்பப்போ, அவ்வளோதான். மற்றபடி ஒரு நாள் வெயில் அடிக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து இதுதான் சரியான சமயம். ஸ்ப்ரிங் முடிஞ்சிருச்சு, ஆக்சுவலாக முடிய போகுது, இன்னும் ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் முடிஞ்சிரும். ஸோ சில மழைங்கள்லாம் வந்து அதை ஏற்கனவே வளைஞ்சிருக்கிற அந்த ஸ்ப்ரிங்கில் வளர்ந்துருக்கிற பூக்கள் எல்லாம் கீழே உ உதிர்த்துக்கிட்டு இருக்குது. இந்த பிளான்ட் வந்து செம்பருத்தி மாதிரி இருக்கிற ஒரு பிளான்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து தேர்ட்டி டாலர்ஸ் கிட்ட இருக்குது. மூவாயிரரூவா கிட்ட நம்ம காசு கிட்ட வரும். ஸோ எங்கே பார்த்தாலும் அழகழகான பூக்கள் பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருந்துச்சு நம்மளுக்கு. ஸோ இதில் வந்து பொக்கே டைப் ஆஃப் பூக்கள், அப்புறம் டியூலிப்ஸ் சம்மந்தமாக அந்த கலர் கலரான பூக்கள் எல்லாமே இருக்குது. எனக்கு வந்து gardening பற்றி தெரியாது. அண்ட் பா பூக்கள் பற்றி எனக்கு அழகாக இருக்கிறதுனால பூக்கள் வந்து நான் ரொம்ப ரசிப்பேன். ஸோ எனக்கு பேரெல்லாம் நிறைய தெரியல. ஸோ உங்களுக்காக உங்களுக்கு யாருக்காவது இதோட நேம்ஸ்லாம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அமெரிக்கர்களோட முக்கியமான ஒரு பொழுதுபோக்கே வந்து gardening தான். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த ஆறு மாதம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம் இல்லையா, ஸ்னோ பெஞ்சதுனால. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால எல்லாரும் வெளியில் வந்து அவங்கவுங்க தோட்டத்தை அழகுபடுத்துறதுல சிறப்பாக செயல்படுவாங்க. எல்லார் வீட்டு வாசப்படியிலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகழகான பூக்கள் செடி வளர்ந்துருக்கும். நாங்கள் எப்போதுமே சம்மருக்கு வந்து ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போயிட்டு திருப்பி வர்றப்ப பார்த்தா எல்லார் வீட்லேயும் முன்னாடி அவ்வளோ அழகழகான பூக்களாக வளர்ந்துருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். அப்படியே என்னமோ ஒரு பொக்கேக்கு நடுவில் வீடு இருக்கிற மாதிரி அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டயத்தில் யாருக்காவது பர்த்டே வந்துச்சுன்னா இவங்க இந்த பிளான்ட்ஸை தான் கிஃப்டாக தருவாங்க. ஆக்சுவலாக இந்த சீசனில் டியூலிப்ஸ் நிறைய வளரும். ஸோ இப்போ வந்து டியூலிப்ஸ் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரிலாம் கலர் கலராக டியூலிப்ஸ் வந்து பெரிய கார்டனில் பெரிய ஏக்கரில் அப்படி வளர்த்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கூட ஐ படத்தில் பார்த்துருப்போம்ல, ஸோ கலர் கலரான டியூலிப்ஸ் வள வளரும்ல, அதே மாதிரி இங்கேயும் வளரும் நம்மளுக்கு.
இதே மாதிரி பூக்கள் வந்து நம்ம ஊரில் வளர்ந்துருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு பூவை எடுத்து தலையில் குத்திப்போம். ஆனால் இங்கே வந்து யாரும் தலையிலலாம் பூ வைக்க மாட்டாங்க.
இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கும் ஆசை தான் நிறைய எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே பார்த்து அழகுக்கு வச்சுக்கிறது தான். யார் வீட்லேயும் போய் பறித்து எடுத்து வர மாட்டாங்க.
பட்
இங்கே யார் வீட்லேயும் கூட காம்பவுண்ட் வால் கூட கிடையாது. இருந்தாலும் அப் அது பைபாஸ் பண்ணி போவாங்களே ஒழிச்சு அதை எடுத்து தலையில் வச்சுக்க மாட்டாங்க. இல்லை எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இங்கே வந்து gardening வந்து பொழுதுபோக்குன்னு சொன்னேன் இல்லையா, எல்லா வேலையும் இவங்களே தான் செய்வாங்க.
நம்ம ஊரில் மாதிரி கார்டனர்ஸு அப்படிலாம் இங்கே யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி அப்டேட்டடாக நிறைய மெஷின்ஸ் வந்து இங்கே வந்து விக் விற்கும். புல் வெட்டுறதுக்கு, இல்லை இப்போ ஒரு ஹேண்டிகேப்டாக இருந்தாங்கன்னா அவங்க உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறதுக்கு. ஸோ லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இங்கே இருக்கும். ஸோ அவங்களோட அவங்களுக்கு என்ன இஷ்டமோ அது மாதிரி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இயந்திரங்கள்லாம் இங்கே நிறைய கிடைக்கும்.
இப்போ ஸ்னோ டயத்தில் பார்த்தீங்கன்னா இதே பூக்கள்லாம் அப்படியே வந்து மடிஞ்சு போயிடும். ஸ்னோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடிக்கு மேலே நம்மளுக்கு ஸ்னோவாக இருக்கும்போது மண், ஈவன் அந்த செடியெல்லாம் கூட பாதி அளவுக்கு ஸ்னோவில் மூடிரும். ஒரு அது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படியே ஸ்னோலேயே இருக்கிறதுனால ஃபுல்லுமே மடிஞ்சு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் சீசனில், இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகிற சீசனில் அதுலேருந்து புது புது ஃப்ளவர்ஸ்லாம் வந்து துளிர் விட்டு வர்றப்போ ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கும் பார்க்குறப்பயே நம்மளுக்கு. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து திருப்பி வளருமா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நம்ம பிளான்ட் பண்ணாமையே ஏற்கனவே காஞ்சு போன செடியிலேருந்தே நம்மளுக்கு வந்து பூக்கள்லாம் வளர ஆரம்பிச்சிரும். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் ஒரு டூ வீக்ஸில் இதுல எல்லாம் நம்மளுக்கு ரோசஸ் வந்துடும். பார்க்கலாம் என்ன கலர் ரோசஸ் வருதுன்ட்டு. திருப்பி காஸ்கோலே போகலாம். காஸ்கோல பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் சம்மருக்காக இந்த நம்மள ஸ்விம்மிங் பூல் ஆக்சசரிஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த டயத்தில் தான் நிறைய பேர் கேம்பிங் போவாங்க, பார்பிக்யூ மேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பார்க்ஸ் எல்லாம் இங்கே வந்து ஃபுல்லாயிரும். ஸோ எல்லா பார்க்லேயும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அந்த அந்த இடத்த பிளாக் பண்ணினா அந்த இடம் நம்மளுக்கு தான். ஸோ அங்கே இருக்க பார்பிக்யூ ஐட்டம்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் swimming pool items and tent போடுறதுக்கு தேவையான கேம்பிங் ஐட்டம்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வீக்கெண்ட்ஸ்லாம் இனிமேல் எங்கே பார்த்தாலும் ஜெகஜோதியாக மக்கள் கூட்டம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயே நம்ம வந்து டைம் டேபிள் போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வாரம் போகிறோம், அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நெக்ஸ்ட் வீக் போகிறோம். ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்கெட்யூல் பயங்கரமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி டயத்தில் யாரையாவது இன்வைட் பண்ணோம் அப்படின்னா முன்னாடியே சொல்லி வச்சிடணும். இல்லை நம்ம வீ நம்ம யார் வீட்டுக்காவது போகிறோம் அப்படின்னாலும் முன்னாடியே நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி வச்சிடணும். ஏன்னா எல்லா வீக்கெண்ட்ஸும் இங்கே பயங்கர டைட்டாக போகும். ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் பெருசாக படிக்கிறதுக்கு அப்படிலாம் இங்கே ஒன்றும் ஹோம் ஒர்க்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய தரமாட்டாங்க. ஸோ வீக்கெண்ட்ஸ் வந்து நம்ம ஊரில் மாதிரி உட்காந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து மற்ற கிளாஸஸ்க்கெலாம் போவாங்க, ஸ்பெஷல் கிளாஸஸ்க்கெலாம். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி இப்போ டான்ஸ் கிளாஸ் அப்படின்னா அதெல்லாம் வெளியில் வச்சு நடத்துவாங்க, இன்டோர் இல்லாமல் நிறைய அவுட்டோர் கேம்ஸ் அதெல்லாம் நடத்துவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவுட்ஃபிட்ஸும் இங்கே நிறைய.
Costcoல பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ கலர்ஃபுல்லாக பார்த்த திருப்தியோட ஒரு ஐஸ்கிரீமை நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுறேன். என்னோட வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் மி ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி. வணக்கம். Have a good night.